INDIAN 3 திரைப்படத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. INDIAN 3 திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி மற்றும் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து INDIAN 3 திரைப்படம் வந்து ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற பல கொஷின்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பரவி கொண்டு இருந்தது. இது எல்லாத்துக்குமே வந்து கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து சங்கர் அவர்கள் பதிலடி வந்து கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக INDIAN 3 வந்து திரையரங்குகளில் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சூப்பராகவே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கான ஷூட்டிங் ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன மேட்டர்னா, INDIAN 3 திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து இப்போ வந்து சங்கர் அவர்கள் வந்து கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தக் லைஃப் திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் வந்து கமல்ஹாசனுக்கு வந்து முடிந்து விட்டது. ஏஐ டெக்னாலஜியை வந்து இப்போ வந்து ஃபாரினில் வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் படித்து கொண்டு இருக்காங்க. அதனால் கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் வந்து சென்னை வந்து திரும்பிய பிறகு வந்து INDIAN 3 திரைப்படத்தோட ரீஷூட் வந்து எடுக்கப்படுகிறது. சில காட்சிகள் மட்டுமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாதம் வந்து ரீஷூட் வந்து எடுக்கப்பட போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகியிருக்கு. இந்த ரீஷூட் முடிந்தவுடன் வந்து இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து INDIAN 3 திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானை வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு INDIAN 3 திரைப்படம் டேரெக்டாக திரையரங்குகளில் வந்து ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் INDIAN 3 திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க?